காளையின் காதலருக்கும் காளையின் காதலர் கிஷோர் அன்பான காதல் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். ஆஹ் இன்னைக்கு வந்து தேதி வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னைக்கு காலைல வந்து ஒரு ஆறரை ஆறரை மணிக்கு கிளம்பணும். பாத்தீங்கன்னா ஜோலார்பேட்டை தாண்டி ஆஞ்சநேயர் கோயிலான சாமி கும்பிட்டு அப்படியே நம்ம இங்க வந்ததே வந்து பாத்தீங்கன்னா ஏழு மணிக்கு தான் வந்தோம். ஏழு மணிக்கு வந்ததும் பாத்தீங்கன்னா மாடுகள் வந்து இன்னைக்கு வந்து கொஞ்சம் கம்மி தான். அந்த எருதுகட்டு நடந்திருந்ததுனால வந்து பாத்தீங்கன்னா சந்தையெல்லாம் நம்மளால கவர் பண்ண முடியாம இருந்துச்சு. சரி, எருதுகட்டுலாம் இப்போதைக்கு எலெக்ஷன்னால ஹோல்ட் பண்ணியிருந்தாங்க. சரி, இப்போதைக்கு வந்து சந்தை எடுத்துட்டு போகலான்னு சொல்லிட்டு இன்னைக்கு வாணியம்பாடி சந்தைக்கு வந்திருக்கோம். என்னென்ன மாடு வந்திருக்குன்றத உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாடு வந்து பாத்தீங்கன்னா ரன்னிங் மாடு தான். எழுபத்தஞ்சாயிரம் சொன்னு இருக்காரு கடை. நம்ம பரதராம ஓம் சக்தி கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்த மாடு. எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காட்டுல மேய்ஞ்சிருந்த மாடுங்க. ஜோடி வந்து எழுபத்தஞ்சு சொல்லிருக்காரு. ரெண்டு ரெண்டு பல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் மாடு. உழவு பழக்கத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரன்னிங்கும் எடுத்து டெஸ்ட் பண்றதா டெஸ்ட் பண்ணலாம். கொடை மாடு நல்லா நாட்டு மாடுங்களே, ரெண்டுமே தரமான நாட்டு மாடுங்க. அப்படின்னா வந்திருக்கு. நான் பல்லுண்ணா பல்லு எவ்வளோ சொல்றீங்க ரேட்டு?
ஆறு எழுபத்தஞ்சு.
எழுபத்தஞ்சு ஜோடி எழுபத்தஞ்சு. ஏர் ஏர் பழக்கலாம் இருக்குதா?
ஏழு பழகம் தான்.
ஏர் பழகணும் தான் மாடு. எழுபத்தஞ்சு சொல்லுங்க ஜோடி.
அப்பதான் உனக்கு ஃபேமஸ் மாடு.
எவ்வளோண்ணா கண்ணோட? முப்பத்தஞ்சு சொல்றீங்க. எத்தனை ஈத்துனா? ஃபர்ஸ்ட் ஈத்தே இப்பதான் ஃபர்ஸ்ட் ஈத்து. நல்லா பியூரான இது. முப்பத்தஞ்சு சொல்லுருக்காரு. எத்தனை பல்லுண்ணா? எத்தனை பல்லு?
பல்லு பால்
பல்லு ஒன்றும் போடல, சின்ன கண்ணு, பல்லே போடல. ரேட்டு என்ன சொல்றீங்க?
இருபத்தி ஏழு சொல்லுங்க.
இருபத்தி ஏழு. ரன்னிங் ஏதாவது பழகிறீங்களா? தெரு எதுவும் பார்க்கல, மாடு பல்லே போடல. இருபத்தி ஏழு சொல்லுங்கிறாரு மாடு.
பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஹெச்எஃப் ரகம், தரமாக இது மாடு. ஒரிஜினல் ஹெச்எஃப் நல்லா பாகம் கறக்கும். சென்னையில எடுத்துன்னு வந்துருக்காங்க மாடு. வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. எவ்வளோக்கு முடிஞ்சுன்னு தெரியல, போய் கேட்கலாம். தரமான மாடு. பார்த்தீங்கன்னா மாடு வந்து தொண்ணூறு ரூபாய்க்கு முடிஞ்சுச்சு அங்க வியாபாரம். இப்ப எடுத்துன்னு வந்து இங்க நிக்க வச்சிருக்காங்க. எவ்வளோ சொல்லுங்க ரேட்டு? நாற்பத்தி அஞ்சு. பல்லு நாலு பல்லு. நாலு பல்லு மாடு நாற்பத்தஞ்சு சொன்ன இருக்காரு. தெரு எதுனா போட்டு பழகிறீங்களா? போட்டுக்கிறீங்க. தெரு தெருவெல்லாம் போட்டிருக்காரு மாடு. மொட்டை மாடு தான். இதெல்லாம் அரும்புக்கு ஏத்துற மாடுங்க. இந்த ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா அரும்பு மாடுங்க தான். இவங்கெல்லாம் வண்டியெல்லாம் ஓட்டி ரொம்ப வயசான மாடுங்க எல்லாம். வண்டி ஓட்டி இழைச்சி வண்டி ஓட்ட முடியாத மாடுகள்லாம் லாஸ்டா அறுப்புக்கு தான். நம்ம என்னத்துக்கு வந்துக்கிறோன்னே தெரியாம பார்க்க முடியும். எல்லாம் ஆந்திரா இந்த மாதிரி இடத்துல தான் மாடுங்க நிறையா வந்திருக்கு. இப்பதான் ஒருத்தர் காலை உடச்சிக்குது, ஃப்ராக்சர் ஆயிடுச்சு மற்றபள்ளிக்காக. எவ்வளோண்ணா ஜோடி?
ஜோடி ஐம்பத்தி ரெண்டு சொல்லுதுடா.
ஐம்பத்தி ரெண்டு சொல்ல இருக்கீங்க. இன்னைக்கு கொஞ்சம் சுமாராக தான் சந்தை, வியாபாரம் ஒன்றும்.
வியாபாரம் ஒன்றும் அவ்வளோவா இல்லை, நாற்பத்தஞ்சு கேட்குறாங்க.
ம் எல்லாம் இதுக்கு உழவுக்கு பல பழகினது தான், ஏர் ஓட்டுறதுக்கு.
ஏறு ஏறு மாடு தான்.
கடைசியா எவ்வளோண்ணா கொடுத்துற மாதிரிண்ணா?
ஐம்பது வந்தா கொடுத்துடலான்னா எங்க நாற்பத்தி அஞ்சுக்கு தான் கேட்குறாங்க.
ஆ வியாபாரம்
துட்டு ஏகப்பட்ட துட்டு அடிக்கிறாங்க.
வியாபாரம் சுமாராக தான் இருக்குது இன்னைக்கு. இப்பதான் கண்ணு போட்ட மாடு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஆயிடுச்சு.
இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு சொல்லுங்கிறாங்க. சென்னையில விற்கிறாங்க மாடு. இன்னும் ஈத்தே இல்லை, இப்போதான் ஃபர்ஸ்ட் ஈத்து போட போகுது. பாத்தீங்கன்னா செஃப். எவ்வளோ நான் சொல்லிருக்கீங்க? எவ்வளோ சொல்லி? எண்பத்தஞ்சு சொல்லிருக்கீங்க. இப்போ சென்னையில இருக்க மாடு நாலு பல்லு செனை. எண்பத்தஞ்சு சொல்லிருக்காரு, நாலு பல்லு செனை. ஜெர்சி மாடு, நாலு பல்லு மாடு, நாலு பல்லு மாடு. மாடு வந்து பாத்தீங்கன்னா சென்னையில இருக்கு. ரேட்டு என்ன சொல்ல இருக்கீங்கன்னா? ரேட்டு அவருதா? ரேட்டு ஒன்றும் தெரியல. ஜெர்சி மாடுங்க எல்லாம் கண்ணோட இருக்குது. ரெண்டு செட்டு வந்துருக்காங்க. ஹெச்எஃப் ஜெர்சி எல்லாம் கலந்து நிக்குது. சந்தைக்கு ஒரு ரோடி பேபி குரூப்ஸ் வந்து வந்திருக்காங்க. நீங்க வியாபாரிங்களாண்ணா?
ஆமா ஆமா.
அவங்க நம்பர் சொல்லிருங்கண்ணா.
தொண்ணூத்தஞ்சு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு முப்பது இருபத்தி ஒன்பது.
என்னென்ன மாதிரி மாடுகள்லாம் வியாபாரம் செய்றீங்க?
கடியாரில இருந்து பெரிய மாடு வரைக்கும் வாங்குவோம்.
வியாபாரம் செய்றீங்க.
நம்மளுக்கு ஏத்த மாதிரி இருந்தா எடுத்துட்டு வருவோம். ஏதோ ஆயிரம் ரெண்டாயிரம் வந்தா கொடுத்துருவோம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
சரி, நன்றிண்ணா.
ஆ ஓகே.
ஆமா, நீ மாறாதுன்னா என் மானம் போய்
எல்லாம் ஆந்திரா மாடுங்க. எல்லாம் விவசாயம் வண்டி பழக்கம்லாம் பழகின மாடுங்க.
வண்டி வண்டி ஓட்டுன மாடாயா? வண்டி ஓட்டி இருந்தாங்களா? எவ்வளவு சொல்றீங்க ஜோடி?
தொண்ணூத்தஞ்சு.
தொண்ணூத்தி அஞ்சு. எந்த ஊர்ல வந்திருக்கீங்க? எந்த ஊரு நீங்க?
திருப்பத்தூர்.
திருப்பத்தூர் தானா? ஜோடி தொண்ணூத்தி அஞ்சு சொல்லிருக்காரு. நல்லா எல்லாம் வண்டி பழகின மாடு, நல்லா தரமான மாடுங்க. எல்லாம் கடை ஏறிச்சுன்னா அதான் கடையில இருக்குது மாடு. நீங்க வந்து வாணியம்பாடியில வியாபாரம் கம்மி தான், டல் தான். எவ்வளவு ஜோடி சொல்லிட்டு இருக்கீங்க?
ஒன்று பத்து சொன்னா.
ஒண்ணு பத்து. எந்த ஊர்ல இருந்து எடுத்துட்டு வந்தீங்க?
ஆந்திரா.
ஆந்திரால இருந்து வந்திருக்காங்க. ஒண்ணு பத்து. நீங்களும் ஆந்திரா வேணா? எவ்வளவு ஜோடி இது? ஜோடி எல்லாம் நாலு ரெண்டு ஜோடி வந்திருக்காங்க ஆந்திரால இருந்து. ஆந்திரா வேணா? ஆந்திரா ஆந்திரா வேணா? ஆந்திரால இருந்து நிறைய மாடு ஜோடி ஜோடியா எடுத்துட்டு வந்திருக்காங்க. மூணு ஜோடி இருக்கு.
விவசாயம் வேற எந்த பின்னி அடுத்து எங்க சூட்டு
ஜோடி வந்து ஒண்ணு பத்து. எல்லா ஜோடியுமே ஒண்ணு பத்து தான் சொல்லுகிறாரு. அதுவும் ஒண்ணு பத்து சொன்னாரு, இது ஒண்ணு பத்து, இதையும் ஒண்ணு பத்து தான். எல்லாம் ஆந்திரா மாடுங்க. நிறைய ஜோடி ஜோடியா வாங்கி கட்டிட்டு இருக்காங்க. ஏதோ வியாபாரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். டைம் வந்து பாத்தீங்கன்னா சரியா ஒன்பது மணி ஆகுது. சந்தை ஓரளவுக்கு கலைஞ்சாச்சு. இந்த வருஷம் இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி தான் சந்தை வியாபாரமும் இன்னைக்கு கம்மி தான். சந்தைலாம் கலைஞ்சாச்சு ஓரளவுக்கு. சந்தையும் எல்லாமே கலைஞ்சாச்சு. நாமளும் கலைஞ்சிடலாம். வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு வந்து வீடியோ எடிட் பண்ணிட்டு உடனடியா நான் அப்லோட் பண்றேன்.